இந்த உலகத்திலே எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் எது என்பதை விளக்கும் எளிய கதை. இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு பொருத்தமான பதிலை கூறும் இந்த கதையை கேட்போம். ஒரு ஊர்ல ராஜா விக்ரமன் என்பவர் இருந்தார். அவருக்கும் இதே சந்தேகம் வந்தது. அதாவது எல்லோருக்கும் இன்பம் தரக்கூடிய பொருள் எதுன்னு. இதுக்கு பதில் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டார். சரி, அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சார். நாட்டு மக்களுக்கு பகிரங்கமா ஒரு அறிவிப்பு கொடுத்தார். நம்ம நாட்டு மக்கள் இன்பம் தரக்கூடிய பொருள் எதுன்னு நினைக்கிறாங்களோ அதை கொண்டு வந்து அரண்மனையில் உள்ள கண்காட்சி மண்டபத்திலே வைக்கலாம். அப்படி அவங்க வைக்கிற பொருள்களில் எது எல்லோருக்கும் இன்பம் தரக்கூடியதா இருக்குமோ அதை வச்சவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு அப்படின்னு அறிவிச்சிட்டார். ஜனங்கள் இந்த அறிவிப்பை கேட்டாங்க. சும்மா இருப்பாங்களா? ஆயிரம் பொற்காசுகளாச்சே, சும்மாவா? அவங்கவங்க கையில என்னென்ன கிடைச்சதோ அதையெல்லாம் கொண்டாந்து அரண்மனை காட்சி மண்டபத்துல வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ராஜா அங்க வந்தார். ஒவ்வொன்னா பார்த்துக்கிட்டே வந்தார். முதல்ல ஒரு குயில் இருந்தது. இனிமையா பாடக்கூடிய குயில். இந்த குயிலோட இன்னிசை எல்லோருக்கும் இன்பம் தரக்கூடியதுதான். இருந்தாலும் காது கேளாதவர்களுக்கு இந்த இசை எப்படி இன்பம் தர முடியும்? ஆக இது சரியில்லைன்னுட்டார் ராஜா. அடுத்தபடியா போனார். என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தார். ஒரு அழகான மயில் அங்க தோகை விரிச்சு ஆடிக்கிட்டு இருந்தது. இந்த மயிலோட ஆட்டம் மனசுக்கு இன்பம் தரக்கூடியதுதான். இருந்தாலும் பார்வையற்றோர் இந்த ஆட்டத்தை பார்த்து ரசிக்க முடியாதே, அதனால இதுவும் சரியில்லைன்னு சொல்லிட்டார். அதுக்கு அடுத்தபடியா போனார். பல வகையான இனிப்பு பண்டங்களை வச்சிருந்தாங்க. அதை பார்த்தார். வயசானவங்களுக்கும் நோயாளிகளுக்கும் இது இன்பம் தராது, துன்பம் தான் தரும் அப்படின்னு சொன்னார். இப்படியே பார்த்துக்கிட்டே போனார். அழகான மலர்கள், கனிகள், ஓவியங்கள் எதுவும் பொருத்தமா தெரியல. சகல பேருக்கும் இன்பம் தரக்கூடிய வகையில எதுவுமே இல்லை. கடைசியா வந்தார். அங்க ஒரு களிமண் பொம்மை இருந்தது. அது என்ன பொம்மைன்னா, பசியால வாடி இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு அம்மா இனிமையா பேசிக்கிட்டு சோறு போடுறது மாதிரி அந்த பொம்மையை செஞ்சிருந்தாங்க. அதுக்கு கீழே அன்புன்னு எழுதியிருந்தது. ராஜா பளிச்சுன்னு ஒரு முடிவுக்கு வந்தார். அந்த பொம்மையை செய்த சிற்பியை வரவழைச்சார். பரிசு கொடுத்தார். அன்பு ஒண்ணுதான் எல்லோருக்கும் இன்பம் அளிக்கக்கூடிய பொருள். கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். உருவம் கிடையாது, ஆனால் நம்மால் நம் மனதில் உருவம் கொடுக்க முடியும். காது கேளாதவர்களும் அதை கேட்க முடியும். பார்வை இல்லாதவர்களும் அதை பார்க்க முடியும். குழந்தைகளும் அதை உணர முடியும் அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுத்தார் ராஜா. இந்த உலகத்திலே எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் அன்புதான். அதற்கு உருவம் உண்டு என்றாலும் உண்டு, அதற்கு உருவம் இல்லை என்றாலும் உண்டு. நாம் எல்லோரும் அந்த எல்லையில்லா அன்பினை ஸ்ரீ கிருஷ்ணனாக, ஈசனாக, பல்வேறு அம்மனாக, மேலும் பல்வேறு அவதார புருஷர்களாக கூட கொண்டாடுகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.